ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய் புலியே,
மைத்துனா, இத பாரப்ப நாட்டியம்ல எப்படி இருந்தது
அண்ணி, சிறப்பான நாட்டியம், நாட்டியத்தில் குறை என்பதே காண முடியாது அண்ணா.
ஏய் புலியே,
பார்த்தாயா?
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
சட்டப்படி பண்ணா நல்லது. இருந்தாலும் சந்தோஷமான செய்தி, திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்கும் ஆசை.
அண்ணா, உங்கள் ஆசைக்கு நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன்.
அதானே
தங்கள் விருப்பப்படியே செய்து முடியுங்கள் அண்ணா.
தளபதி யாரி, அப்படியானால் என் தம்பிக்கேற்ற பெண்ணை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வாருங்கள் போகலாம்.
பாருங்க போகும்.
நில்லுங்கள் மன்னர் பெருமாளி, பெண்ணை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன் இல்லை?
ஏற்கனவே இளவரசியாருக்கு நான் பெண்ணை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீர்களா?
இதே நாட்டிலே வேற யாரும் இல்லை, என்னுடைய தங்கை மாலதி இருக்கிறார்.
தளபதியாரே, என்ன ஆணவம், என்ன அகபாவம்! நீங்க யார்? வா என்றால் வரக்கூடியவன், போய் என்றால் போகக்கூடியவன், கால் செருப்புக்கு சமமான நீங்க. உன்னுடைய தங்கை எங்க அரண்மனைக்கு மருமகளா வர வேண்டுமா? இதே வார்த்தை வேற யாராவது உரைத்திருந்தா நாவை துண்டித்திருப்பேன்.
குணவதி, ஆண்கள் பேசிக் கொண்டிருக்கும் பெண்கள் பேசக்கூடாது தெரியாது எனக்கு.
என்னங்க என்ன வார்த்தை அவர் பேசு?
போசவையை விட்டு. தளபதி யாரி, தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய மனைவி உங்களை தவறாக பேசிவிட்டால் நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும் தளபதியார்.
மன்னிப்பை கேட்கின்ற அளவிற்கு மகாராணி அவர்கள் தவறாக பேசவில்லை.
பேசவில்லையா?
உன்னுடைய தம்பி யார்? தாயில்லாத பிள்ளை. அவரை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தானே தாரமாக வளர்ந்து அரண்மனைக்கு அவர்களை அழைத்து வந்தீர்கள்.
உண்மைதான்.
வளர்த்த பிள்ளைக்கு எப்படி பிள்ளை பார்க்க வேண்டும், எந்த முறையில் திருமணம் நடத்த வேண்டும் என்று ஆயிரம் கனவுகள் மனதிலே அவர்கள் நினைத்திருப்பார்கள். அந்த கனவுகளை என் தங்கை இருக்கிறாள் என்று சொல்லி நான் தானே கலைத்து விட்டேன். அதற்காக தான் சற்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டார்கள்.
சரி, தங்கள் கொஞ்சம் மன வருத்தம் இல்லையே,
நான் அப்பொழுதே மறந்து விட்டேன்.
ஈனமான இருந்தா தானே.
அது போதும் தளபதி யாரை எனக்கு.
அண்ணா, நாட்டின் வளங்களை பற்றி அறிய வேண்டுமானால் நான் இப்போதே நாட்டின் நகரோலம் செல்லப் போகிறேன் அண்ணா.
தம்பி புறப்படு தம்பி.
ஆகட்டும்.
தளபதியார், என் தம்பிக்கேற்ற பெண்ணை பார்த்து விட்டு வருகிறேன்.
நான் திருமண ஏற்பாடு அத்தனை செய்து முடிக்கிறேன்.
அடங்க என்னப்பா வயிறு ஏத்துனா யார் ஆக சாப்பிட்ற?
வயிறு எழுதுறா
கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடியா?
குடிகார போயினா நான் குடிகார கம்யூனிட்டிடா நான் மனசு வலிக்குதுடா.
பின்னியா வயிறு ஏத்தியா? பின்ன ஏங்க வயிறு ஏத்தியா? ஓ, சுகர் கம்ப்ளைண்டா? அதுவும் இல்லையா?
ரமேஷை பெண்ணை பார்க்க வேண்டும் என்று அழைத்தார்.
சுரேஷ், இளவரசருக்கு திருமணம் செய்யணும் சொல்றீங்களே, பெண்ணுக்கு அங்கே இங்கே தேட போறேன். என் தங்கச்சி இருக்கிற மாலதி, அவளை கல்யாணம் பண்ணி சொல்றியா? விரும்பாந்தா கல்யாணம் பண்ணி வச்சா வாடா விட்டு மாட்டுவையா? அதுக்காக எங்கிருந்தா வந்தவன் காலால கூடிய வேலையை கையால செய்யக்கூடியவன் கால் செருப்புக்கு சமா செத்து விடுறா, செத்து விடுறா பாய். சிரிக்கிறான் பாருடா.
ஏய்
கட்டில சூடு சோறு இருந்தா தானே.
ரமேஷே, சூடு சொரணை ஈனம் மான ரோஸ் இருக்கிறவங்களாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது.
சுரேஷ், முதல்ல பொது வேலைக்கு வரக்கூடாது.
பொதுவான வேலைக்கு வரவே கூடாது.
ஏன்னா பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா?
1000 கேள்வி கேட்பான். அதுக்கெல்லாம் யாரு அடங்கி ஒடுங்கி பொது வேலை எடுத்து செய்யறாங்களோ, டே புளிய டேய் அறிவு கட்ட பாலை வையா போறவன் எவனோ உளறிட்டு போறான்றதுக்காக நான் ஏன்டா சாவணும்?
ஆமா, ஐயா, ஏங்க அதானே ஏன் சாவணும்?
ஒரு குடும்பத்துல பழகி அந்த குடும்பத்துக்கே தெரியாம குழி நோண்டி அந்த குடும்ப தலைவனை சாகடிச்சு அந்த சாவு மேல நின்று குளிர் காயிறவன் நான்.
அரடி, ஆமா, சாகடிச்சு சூப்பரா பேய்
என்னை பார்த்து கேவல மகாராணி
உக்காஞ்சா முழங்கால புடிச்சி ஏத்துக்கூட ஒரு பொட்டை சிரிக்கி கேவலமா பேசாயா?
செருப்பின்னு சொல்லிவிட்டு
ரத்தம் கொதிக்குதானே,
அடக்கை அடக்கை ஆத்திரம் அறிவு தான் வேலை செய்யணும்.
அடக்க முடியலையே. அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு, அப்பப்ப அடக்காதே.
டேய் நான் போய் வரேன், நீ தான் அடிங்க எடுக்கிறேன்.
சரிதாங்க.
டேய் அறிவு கட்ட பானை, ஆத்திரத்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஏங்க அதானே
அறிவின் நுட்பத்தால் தான் ஒரு வேலை செய்து முடிக்க முடியும். செருப்பின் பெருமையை மன்னர் குடும்பத்திற்கு நான் உணர்த்த வேண்டும்.
அந்த மகாராணி தெரிந்து கொள்ள வேண்டும்.
சுடர் விளக்கை சுடர் விட்டு எரிய வேண்டுமானால்
உண்டிகோல் தேவை.
ஏய் உண்டிகோல் இல்லறா, தூண்டிகோல்றா.
நீ மீன் பிடிக்க போப்பா, நீ கொக்கு பிடிக்க போ.
ஏங்க
அறிவு கட்ட பானை விளக்கு மங்களா விஜய் என்ன பண்ணுவாங்க?
அப்படி தள்ளி விட்டா திக்கு திக்குன்னு எரியும்.
தள்ளி விடுறாங்க, அதுக்கு என்ன பேரு?
ஓ தூண்டுகோல்.
தூண்டுகோலாக நீங்கள் இருக்க வேண்டும்.
நல்லது.
செருப்பு என்று சொன்ன குடும்பத்திற்கு அந்த செருப்பின் பெருமை உணர்த்த வேண்டும்.
ஆமா.
கால நேரம் வரட்டுரை முன்னாலதான் எனக்கு அந்த நல்ல வேலை நடக்கணும்.
சொல்லுங்க ஐயா.
இளவரசர் நகர்வலம் போகிறார்.
நகர்வலம் போறாருங்க.
அவரே எங்க?
கூட போறது யார்? நான் தானே.
நீதானே. அவரே எங்க? எந்த இடத்துக்கு? கது கட்டு.
என்ன சொன்னேப்பா?
ரகசியம்.
அதான் என்ன சொன்னியா?
டேய் ரகசியம்டா.
டே ஒரு வாரமா காதுல சீவு ஓயுது.
ஐயா அத்தான் நாத்தடிக்குதான்
எல்லாம் சொன்ன தான் நாத்தடிக்குதா? இந்த காதுக்கு காது இதெல்லாம் சொல்லு.
அந்த காதை.
இப்ப சொல்லு, எவன் ஓட்ட கொளுத்தணும், எவன் மொண்டாட்டி தாலி அறக்கணும், உன் மொண்டாட்டி தாலி அறக்கணுமா? 6 பேர் முன்னால ஒரு பொட்டச்சிருக்கிய பெருமையில பார்த்து கேள்வி கேட்டு போறான். ககலமா இப்ப சொல்லு, அவளை பொண்ணவா கோவத்து எவ்வளவு அடிக்க வச்சுன்னுக்கிறேன் நானு. உன் மூஞ்ச பார்த்து கம்முன்னுக்கிறேன் நானு. எட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்த கேட்டானு ஒருத்த பழுகு பழுகுன்னு அடிச்சுட்டு வந்தேன் நானு.
டேய் உன்னை போய் புளியடு பக்கத்தில் வச்சுக்கிறேன் பாருடா. இந்த புளி வச்சிருக்கலாம்டா.
கோவத்தில்ல
தெரியாத புளிய கூட பக்கத்தில் வச்சுக்கலாம். தெரிஞ்சிருந்த துரோகி மட்டும் வச்சிருக்க கூடாது. அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியா மொண்டாட்டி கைத்துல கை வச்சுட்டான் பாரு.
கோவத்தில்ல
உங்க பெரியம்மா தாலியா இருக்கணும்னா நான் சாவணும்டா.
செத்து போடு.
டேய் நான் எதுக்கு சாவணும்?
உங்க ஆச்சனை ஆட்டு போறான்.
என் வேஷம் அறுத்துக்கா.
எம்மா நாள் அறிவாய் கிடைச்சேன் கும்பிடுத்துல.
டேய் பூவே, ரமேஷ் கூட போறான்.
ஆமா.
அவன் இருந்தா நம்ம வேலை.
இப்ப சொல்ல, அவனை தூக்கட்டவா? தூக்கிட்டா காலையில் சொல்லு.
ஹலோ காத ஓட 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 ஓட.
போ போ போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
காதல் வைபோகமே காணும்
நன்னாளிலே காலில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்த கொண்டாடுமே.
காதல் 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 வைபோகமே காணும் மின்னாளிலே வானில் ஊர்கோலமாம் ஜோடி கிளிகள் குடியிணைந்து ஆனந்த கொண்டாட்டமே.
என்ன வண்ணம் இளமை பொன்னின்று மின்னும் என்றும் ஆனந்த ராகம் புதுமோகம் உற்சாகம். வாழ்ந்தா உந்த மடியில் வளர்ந்தா உந்த மனதில் அனுபவித்து தொடர்ந்திருப்பேன் இனி ஏழு ஜென்மம் எடுப்பேன்.
அரே அரே வா! காதல் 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 வைபோகமே.
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிறப்பாய் காய்க்க வந்தற்று என்ற திருவள்ளுவரின் குரல்படி இந்நாட்டு தளபதிக்கு தங்கையாக பிறந்தி மாலதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அண்ணன் சந்திக்கணுமே. அண்ணா, தங்கச்சி வார்த்தைகள் என்ன?
என் தங்கச்சி மாமா, என் தங்கச்சி தங்க இறைவன் அருள் பற்றி இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று என் மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். வாழ்க தங்கா வாழ்கை.
என்னடா அது? காலையில் செந்தாமரை புஷ்பம் போல் பூத்துக்களுடைய முகம் இப்ப வாடி வணங்கிருக்கிற காரணம் என்ன?
தங்கா மாலதி, அகத்தில் அழக முகத்திலே தெரியும் என்று சொல்வார்கள். அகத்த செந்தாமரை கொண்டு இருக்க வேண்டிய என் முகமானது வாடி இருக்கிறது அல்லா என்று நீ கேள்வி கேட்டு விட்டாய். உன்னுடைய கேள்விக்கு எப்படி பதில் சொல்வது என்று தெரியாமல் இந்த பாவி மனவேதனை வந்து கொண்டிருக்கிறேன் தங்கா.
என்னடா ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு அவமானம் ஏற்பட்டு போச்சுமா.
உங்களுக்கு அவமானமா? யாரால?
என் நாட்டு மகாராணி என்னை கேவலமாக பேசிவிட்டாள் அம்மா.
என்ன சொன்னாவ?
அரிய சபையிலே என்னை பார்த்து செருப்பு என்று கவலைப்படுத்தி விட்டாள்.
செருப்புன்னு சொன்னாளா?
ஆமா
ஒரு பொட்டை சிரிக்கு செருப்புன்னு சொல்லிட்டா அதை கேட்டு சும்மா வந்திருக்கீங்களே.
தங்கா, உனக்கு வந்த ஆத்திர ஆவேசம் எனக்கு வந்ததம்மா. அமைதியாக வர காரணம் என்ன? அதிகார வர்க்கம் அவனிடத்திலே அடங்கி வேலை செய்யக்கூடியவன் நான். அதனால் அடக்கமாக வந்து விட்டேன்.
ஓஹோ, என்னடா
தங்கா, அண்ணனுக்கு கொண்டு அவமானம் என்றார்
என்ன சார்ந்ததுன்னா
மன்னர் குடும்பத்தை நீதான் பழிவாங்க வேண்டும்.
இப்ப சொல்லுங்க.
காதை காட்டேன்
என்னதுன்னா அண்ணா, ஒரு பெண் நினைத்தான் வீணை மீட்க முடியும், அதே விரலால் விஷத்தை கலக்க முடியும். ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால். சகலமே என்னன்னா நீங்க சொன்னது போல நான் செய்து முடிக்கிறேன்னா நான் கோலமே போடுவேன், நான் ரோடே போடுவேனா, நான் ஓரலையே முழுங்குவேன்.
தங்கா, அண்ணன் புள்ளி வச்ச நான் கோடு போட்ட, நான் விரலை காட்டினால் வெற்றியோடு செய்து முடிக்க வேண்டும்.
கண்டிப்பானா
செருப்பு என்று சொன்னவளுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
நான் வழி காட்டுறவளுக்கு.
செய்து முடிப்போ.
ஏய் வாடா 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 வாடா.
ஏண்டா இப்ப பயமுறுத்துவேன்?
தமாசே தமாசே.
டேய், இருந்தாலும் நாட்டின் நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்,
ஐயா, நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்துறாங்க.
வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த வீதியாக போக வேண்டும்.
டேய், அது மட்டும் கிடையாது, நாம் நாட்டில் பிறந்தோம் என்பதற்காக நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும்.
ஆமாங்க.
ஏனென்றால் மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பேவதம் என்னும் கிராமத்தில் ராமஜி என்ற ஐயாவுக்கும் பீமாவா என்ற அம்மையாருக்கும் 14வது குழந்தையாக பிறந்து துன்பம் துயரம், ஏனென்றால் தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தோம் என்ற வேற்றுமை யாரெல்லாம் நம்மை தாழ்த்தி பேசுகிறார்களோ அவருக்கு முன்னதாக தலை நிமிர்ந்து நெடுக்க வேண்டுமானால் கல்வி என்று சொல்லக்கூடிய ஒரு பேராயுதத்தை கையில் மேற்கொண்டு தமிழ், ஆங்கிலம், சமூக அறிவு என்று சொல்லக்கூடிய அனைத்து பாடங்களிலும் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு என்று சொல்லக்கூடிய முதுகலை பட்டத்தை முடித்து ஆடுகளைத்தான் கோவிலுக்கு முன்னதாக பலிவிடுமே தவிர சீரும் சிங்கங்களை அல்ல என்று மக்கள் மனதை அணையா தீபத்தை ஏற்படுத்தி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் பிறந்த இந்த மண்ணில் பிறந்தோம் என்பதை நினைக்கும் பொழுது பெருமிதம் கொள்கிறோம்.
சைலண்ட். உண்மைதாங்க.
இருந்தாலும் அவர் புகழை பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். மக்கள் போட்டு வந்தாரி பார்ப்புகள் சட்டமேதை டாக்டர் அம்பேத்காரி, பார்ப்புகழி அவர் புகழை பாடி இந்த பாரில் அவர் இன்றி ஏதி ஹரிஜன மக்கள் போட்டு மாண்ட வந்தாம் யாரு?
சட்டமேதை டாக்டர் அம்பேத்காரு, பார் முழுதும் அவர் புகழை பாடு, காட்டிய பாதையை நாடு,
பாதையை நாடி அண்ணல் காட்டிய பாதை நாடி ஹரிஜன மக்கள் போற்றுவான்.
ஆண்டவன் தான் யாரு?
நாட்டில் போராட்டம் கொண்ட எங்கள் தலைவன் 40 கோடி மக்களுக்கு அவன் இறைவன்.
நாட்டில் போராட்டம் கண்ட எங்கள் தலைவன், 60 கோடி மக்களுக்கு அவர் இறைவன்.
நாட்டில் போராட்டம் கொண்ட எங்கள் தலைவன் 40 கோடி மக்களுக்கு அவன் இறைவன். தீண்டாமை ஒழித்திட்ட தலைவன்,
தீண்டாமை ஒழித்திட்ட தலைவன்,
தீண்டாமை ஒழித்திட்ட தலைவன், நாம்
எல்லோர்க்கும் அவர்தானே இறைவன்.
நம் எல்லோருக்கும் அவன் தானே இறைவன். ஹரிஜன மக்கள்
ஆண்டவன் தான் யாரு?
ஐயா,
அழகாக ஆடி பாடிக்கொண்டு வந்துவிட்டோம் நகர்வலம்.
ஆமாங்க.
இருந்த பொழுதிலும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா ஐயா?
சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டுமே.
அதை பாத்தீங்களா? விருதுநகர் மாளிகை தெரிஞ்சுங்க.
உண்மைதான்.
அங்கு சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு நாடு போகலாம்.
அப்படியா? ஆகட்டும்.